முன்னாள் அரசு பள்ளி மாணவர்களை ஒருங்கிணைக்கின்ற விதமாக நடைபெறுகின்ற இந்த விழுதுகள் தொடக்க விழா நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களை எல்லாம் சந்திப்பதிலே உரையாற்றுவதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமை அடைகின்றேன். பள்ளிகள் தான் நம்மை உருவாக்குது. நம்மை உருவாக்கிய பள்ளிகளை காப்பாற்ற வேண்டும், அவற்றுக்கு உதவ வேண்டும்னு பள்ளிக்கல்வித்துறை சார்பாக விழுதுகள் அப்படிங்கிற ஒரு சிறந்த முயற்சியை இன்று துவங்கியிருக்கிறீங்க. இந்த முன்னெடுப்புக்கு மிகச்சிறப்பாக விழுதுகள் அப்படின்னு ஒரு சரியான பொருத்தமான பெயர்களை வச்சிருக்கீங்க. அரசு பள்ளிகள் அப்படிங்கிறது ஆலமரத்தின் விழுதுகள் தான். அரசு பள்ளிகளுடைய ஆலமரத்து விழுதுகள் தான் முன்னாள் மாணவர்கள். அந்த விழுதுகளை கொண்டு வேர்களை பலப்படுத்தும் முயற்சியை மேற்கொண்டிருக்கிற பள்ளிக்கல்வித்துறைக்கும் அமைச்சருக்கும் என்னுடைய பாராட்டுக்கள். எப்படி இந்திய ஒன்றியத்திற்கே வழிகாட்டுகின்ற வகையில் நம்முடைய மாநில அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறதோ, அதே போல இந்திய ஒன்றியத்திற்கே ஒரு முன்னோடியான திட்டம் தான் இந்த விழுதுகள் திட்டம். சில பேர் கேட்கலாம், பள்ளிகளை மேம்படுத்தும் பணியை அரசே செய்யலாமே, அதற்கு எதற்கு முன்னாள் மாணவர்கள் முன்வர வேண்டும் என்று கேட்கலாம். அரசு பள்ளிகளை மேம்படுத்த நம்முடைய பேராசிரியருடைய பேர்ல பேராசிரியர் அன்பழகனார் பள்ளி மேம்பாட்டு திட்டம் இல்ல, கிட்டத்தட்ட 12,300 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு பல்வேறு பணிகளை நம்முடைய அரசு செய்து கொண்டுதான் வருகின்றது. எனினும் பள்ளி மேம்பாடு போன்ற விஷயங்கள்ல அரசு மட்டுமல்ல, சமூகத்துடைய பங்களிப்பும் மிக மிக அவசியம் என்கிற அடிப்படையில் தான் இன்று இந்த விழுதுகள் மாதிரியான திட்டங்கள் நாம் துவங்கி இருக்கின்றோம். இன்னும் சொல்லப்போனால் பல ஊர்களில் மாணவர்களே தானாக முன்வந்து அவங்க படித்த பள்ளிகளை மேம்படுத்துகிறாங்க. அதனை மேலும் ஸ்ட்ரீம்லைன் படுத்துவதற்காகத்தான் இந்த திட்டங்கள் இந்த அரசு கொண்டு வந்திருக்கு. வாழ்க்கையில நாம் அனைவரும் எத்தனையோ கட்டங்களை பார்த்திருப்போம், எத்தனையோ பாதைகளை கடந்து வந்திருப்போம். ஆனால் நம்முடைய பள்ளிக்காலம் அப்படிங்கிறது தான் மனசுல எப்பொழுதுமே பசுமையாக இருக்கக்கூடிய காலம். நம்முடைய முதல் சாதனை, முதல் தவறு, முதல் பாராட்டு, முதல் திட்டு, முதல் நட்பு, இது எல்லாமே பள்ளிக்கூடத்தில் நாம் கடந்து வந்திருப்போம். பள்ளிக்கூடங்களில் உருவாகின்ற நட்பு நம்முடைய எல்லா காலத்திற்கும் நிலைச்சிருக்கும். அதற்கு ஒரு சிறந்த உதாரணம் இங்கே எனக்கும் நம்முடைய அமைச்சர் அவர்களுக்குமான அந்த நட்பு தான்.
நாங்கள் இருவரும் ஒரே பள்ளியில் படிக்கல, இருந்தாலும் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்பொழுது ஆரம்பித்த நட்பு இன்று வரை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த மகிழ்ச்சியான நெகிழ்ச்சியான நினைவுக்கெல்லாம் காரணம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அது நாம் படித்த பள்ளிகள் தான். முத்தமிழர் கலைஞர் அவர்கள் தான் படித்த பள்ளிகள் மேலே மிகப்பெரிய பாசம் வச்சிருந்தார். திருக்குவளை வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தொடக்க பள்ளியை கலைஞர் அவர்கள் தான் தரம் உயர்த்தி கொடுத்தார். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அவர் படித்த சென்னை கிறிஸ்தவ கல்லூரி மேல்நிலைப் பள்ளிக்கு அடிக்கடி சென்று அவருடன் படித்த மாணவர்களை அடிக்கடி சந்தித்து உரையாடுவதை ஒரு வழக்கமாகவே கொண்டிருக்கின்றார். அந்த பள்ளிக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் முன்னாள் மாணவர்களோடு சேர்ந்து பாஸ்கெட் பால் கூடைப்பந்து மைதானம், நீர் மேலாண்மை திட்டம், கழிவறை டாய்லெட் வசதிகள், சோலார் திட்டம் ஆகியவற்றை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உருவாக்கி கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு நான் படித்த எழும்பூர் பகுதியில் இருக்கக்கூடிய எக்மோர் அந்த பக்கம் போனாலே என்னுடைய பள்ளி நினைவுகள் எனக்கு வந்துவிடும். அரசு பள்ளிகள் படித்த முன்னாள் மாணவர்கள் இணைந்து அவரவர் பள்ளிக்கு உதவுவோம்னு நம்முடைய அரசு சார்பில் ஒரே ஒரு அழைப்பு தான் விடுக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு உலகம் முழுவதும் இருந்து 7 லட்சம் முன்னாள் மாணவர்கள் அவருடைய படித்த அரசு பள்ளிகளை மேம்படுத்த நீங்கள் எல்லாம் முன் வந்திருக்கிறீங்கன்னா உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னும் தொடர்ந்து நிறைய பேர் இணைய வேண்டும் என்றும் நான் கேட்டுக்கொள்கின்றேன். அவங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். உண்மையிலே இது மிகப்பெரிய ஒரு புதிய நம்பிக்கையை தருது. ஏன்னா அலுமினை அசோசியேஷன் போன்ற விஷயங்கள்லாம் முன்பு தனியார் பள்ளிகளில் தான், கல்லூரிகள் தான் இருக்கும். இப்போ அரசு பள்ளிகள்லையும் முன்னாள் மாணவர் மன்றங்களை உருவாக்குறது மிகவும் சிறப்பான ஒரு முன்னெடுப்பு. இது தொழில்நுட்பம் வளர்ந்துள்ள காலம். Whatsapp Group, Facebook குரூப்னு முன்னாள் மாணவர்கள் இணைவதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது அதிகம் இருக்கின்றன. அரசு பள்ளிகளில் படித்த மாணவர்கள் மாணவியர்கள் இன்னைக்கு உலக அளவில் பல முன்னணி நிறுவனங்களில் பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் பல முன்னணி நிறுவனங்களை அவங்களே நடத்திக்கிட்டு வராங்க. இஸ்ரோ விஞ்ஞானிகள் மயில்சாமி அண்ணாதுரை, வீரமுத்துவேல், நிகர் ஷாஜின் பலர் அரசு பள்ளிகளிலிருந்து படித்தவங்க தான் இன்று உலக சாதனை செய்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். சமீபத்தில் சந்திராயன் விண்கலத்தை நிலவின் தென் துருவத்தில் வெற்றிகரமாக நிறுத்தியதை பாராட்டி சந்திராயன் திட்டங்களில் பணியாற்றிய Tamilnadu விஞ்ஞானிகள் திரு மயில்சாமி அண்ணாதுரை, மு. வனிதா, நிகார் ஷாஜி, வீரமுத்துவேல் உள்ளிட்ட பலருக்கு நம்முடைய அரசு தலா 25 லட்சம் ரூபாய் பரிசு தொகை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அளித்தார்கள். இதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா விஞ்ஞானி திரு வீரமுத்துவேல் அந்த 25 லட்சம் ரூபாயை தான் படித்த கல்வி நிறுவனங்களுக்கே அந்த நிதியை கொடுத்து விட்டார். நம்மளோட இரண்டாவது பெற்றோர், இரண்டாவது வீடுன்னு கூட சொல்லலாம். அப்படிங்கிற இடத்துல வச்சு பார்க்க வேண்டியதுதான் எவன்னு பார்த்தா அது நம்ம படித்த பள்ளிக்கூடங்கள் தான். சிறு வயசுல பெற்றோர்கள் எப்படி நமக்கு எல்லாத்தையும் கொடுத்து ஆளாக்குறாங்களோ அதே மாதிரி பள்ளிகளுக்கும் நமக்கு தேவையான கல்வி அறிவு எல்லாத்தையும் கொடுத்து நம்மளை ஆளாக்குவதும் நாம் படித்த பள்ளிக்கூடங்கள் தான்.
நிறைய இடங்கள்ல இன்று முன்னாள் மாணவர்கள் இணைந்து பள்ளிக்கு புது கட்டிடம் கட்டி கொடுத்தாருக்காங்க, உதவி இருக்கிறாங்க, ஸ்மார்ட் வகுப்பறை ஏற்படுத்தினாங்கன்னு நிறைய இப்போ செய்திகள் பார்க்குறோம். அந்த எண்ணிக்கை இன்னும் அதிகமாகுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இன்னைக்கு 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அரசு காலை உணவு சிறப்பான திட்டத்தை அளித்துக் கொண்டிருக்கிறது. அரசு பள்ளிகளில் படித்த மாணவர்களுக்கு மருத்துவம், பொறியியல், சட்டம்னு உயர்கல்வி படிக்க தனி இடஒதுக்கீடு முறை அமல்ல இருக்கு. அரசு பள்ளியில் படிச்சுட்டு மேல் படிப்புக்கு கல்லூரி போகிற மாணவிகளுக்கு புதுமை பெண் அப்படின்ற திட்டத்தின் மூலம் ஊக்கத்தொகையாக, உதவித்தொகையாக மாதம் 1000 ரூபாய் இந்த அரசு வழங்கிக்கிட்டு இருக்கு. அரசு பள்ளி மாணவர்கள் IIT போன்ற உயர்கல்வி நிறுவனங்களை சேர அரசே இப்பொழுது பயிற்சி கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. அதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள்லாம் இப்பொழுது கையெழுத்தாகி இருக்கு. நான் முதல்வன் மாதிரியான உயர்கல்வி மற்றும் வேலைவாய்ப்புக்கான திறன் மேம்பாட்டு திட்டங்கள் எல்லா அரசு பள்ளியிலும் சிறப்பாக வழங்கப்பட்டிருக்கு. இப்படி அரசு பள்ளியில் படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு நம்முடைய கழக அரசு ஏராளமான திட்டங்களை செய்து கொடுத்துக்கிட்டு இருக்கு. பள்ளிகள் எப்படி நம்மை கைவிட்டு விடவில்லையோ அதே போல பள்ளிகளையும் நாம் கைவிட்டு விடக்கூடாது. மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு, மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கு இந்த நேரத்தினுடைய பாராட்டுகளை, வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இவ்வளவு ஒரு சிறப்பான திட்டத்தை இங்கே அறிமுகப்படுத்தியிருக்கிறீங்க. அவர் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக பொறுப்பேற்று 3 ஆண்டு காலம் ஆகப்போகிறது. அவர் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது கூட இவ்வளவு நாள் பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்க மாட்டாருன்னு நான் நம்புறேன். ஞாயிற்றுக்கிழமையில கூட பள்ளிக்கூடத்தில் ஏதாவது ஒரு பள்ளிக்கூடத்தில் ஏதாவது ஒரு ஆய்வில் இருப்பார். அந்த அளவுக்கு சிறப்பாக இந்த பணியை செய்துக்கிட்டு வராரு. இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைக்கும் பொழுது நான் வருகின்றேன் என்று ஒத்துக்கொண்டேன். அப்போ கேட்ட என்ன எது தொடர்பான நிகழ்ச்சி மாதிரி முன்னாள் மாணவர்கள் அலுமினை அசோசியேஷன் அரசு பள்ளிகள் ஆரம்பிக்கிறோம் வாங்க அப்படின்னாரு. நான் வரும்பொழுது இந்த அரங்கத்திற்குள்ளே வரும்பொழுது நான் உண்மையாகவே இவ்வளவு பெரிய கூட்டத்தை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு 200-300 பேர் இருப்பாங்க அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் உள்ளே வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் இந்த அரங்கமே நிரம்பி வழிகின்ற அளவுக்கு இவ்வளோ பேர் நீங்கள் வந்திருக்கீங்கன்னா இந்த நிகழ்ச்சியே உங்களுக்கான ஒரு வெற்றி தான். எனவே இந்த துறையை நான் பாராட்டுகின்றேன். உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த மிகப்பெரிய நிகழ்வின் வாயிலாக உலகெங்கும் வாழ்கின்ற Tamilnadu அரசு பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் ஓரணியில் இணைந்து வாருங்கள், விழுதுகள் மூலம் நம்முடைய பள்ளிகளை வலிமையாக்குவோம் என்று கேட்டுக்கொண்டு துறைக்கு இன்னொரு ஒரு சின்ன கோரிக்கை. இங்கே இந்த பள்ளி மாணவர்கள் 2 பாடல்கள் 10 பாடல்களை வெளியிட்டோம், இலச்சினை வெளியிட்டோம். இந்த பள்ளி மாணவர்கள் இரண்டான சிறப்பான பாடல்களை பாடி காட்டினார்கள். அது சமூக நீதி அப்படின்ற தலைப்பில் ஒரு பாடல்களை இந்த மாணவர்கள் மாணவ செல்வங்கள் பாடி காட்டினாங்க. காலையில் பள்ளிக்கூடத்திற்கு வந்தோடனே இந்த அசம்பிளி நடத்தி முடிச்சுட்டு ப்ரேயர்லாம் பண்ணுவீங்க. அதுக்கு பிறகுதான் அந்த காலை உணவு திட்டம். ஏன்னா எனக்கு தெரியும், நானும் எந்த மாவட்டத்துக்கு போனாலும் பள்ளிக்கூடத்துக்கு சென்று குழந்தைகளோட காலை உணவு திட்டத்தில் அதுவும் நானும் ஒரு பயனாளி என்பதை கூறிக்கொள்ள இந்த நேரத்தில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அந்த நேரத்தில் அவங்க வகுப்புக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு கோரிக்கை, அந்த சமூக நீதி பாடலையும் பாடிவிட்டு அந்த மாணவர்கள் அத்தனை பேரும் பாடிவிட்டு வகுப்புக்கு செல்லுமாறு அதற்கு நீங்கள் வழிவகை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.